இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ஹரிணி, வயது முப்பத்தி நான்கு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஹைட்டு, அறுபத்தி மூணு கிலோ வெயிட்டு, அகமுடையார் வகுப்பினை சார்ந்தவர், சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு சென்னை வரன் வேண்டும். இவங்களது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் பிரீத்தி, வயது முப்பத்தி மூன்று, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஹைட்டு, ஐம்பத்தஞ்சு கிலோ வெயிட்டு, வன்னியர் குல சத்திரியர் வகுப்பினை சார்ந்தவர். பிரைவேட் கம்பெனியில் வருட வருமானம் நாலு லட்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ரேணுகா, வயது முப்பத்தி நான்கு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஹைட்டு, அறுபத்தி ரெண்டு கிலோ வெயிட்டு, வன்னியர் குல சத்திரியர் வகுப்பினை சேர்ந்தவர். ஒரு பிரைவேட் கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். இவங்களோட எதிர்பார்ப்பு வருடம் இருபது லட்சம் சம்பாதிக்கிறவங்களா இருக்கணும், கர்நாடகாவில் வரன் இருக்கணும். இவங்களுக்கு பொருந்துற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.